Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group சார்பாக கோகுல் ராஜா அவரது கேட்டி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மருங்கிப்பட்டி மாவீரன் சரத் நினைவாக கருப்பாண்டவர் துணை மாவீரன் மணித்தாமரை நினைவு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raja அவரது ஏடி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சரத் நினைவாக கருப்பாண்டவர்களை மாவீரன் மணித்தாமரை நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பண்ணை கமல் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரம்பட்டி எம் ஆர் சி ஏற்பாண்டி மங்கலம் சார்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை புதுக்கோட்டை மாவட்ட இணைச் செயலாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கோவில் பண்ணை கமல்ராஜ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மெதுவா செய்யவா நினைக்கிறா
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
அதிக மோசம் கூடாதுன்றா.
சீட்டி அடிகள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raja அவரது வேட்டி காலை. அந்த காலை அடக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது தேவி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மருங்கிப்பட்டி மாவீரர் சரத் நினைவாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணையோடு மோசக்குடி மாவீரர் மணி தாமர நினைவு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்பூர் வழக்கறிஞர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவகுடி நண்பர்களின் அரசன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தாங்கள் தயாரிக்கப்பட்டு கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ அறிவிச்ச மாடு அறிவிச்ச டீம் எல்லாம் வாடிவாசல் வந்துருங்க. டீம் ரெடியா?
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அண்ணே வாடிவாசல்ல சவுதி ரேணுன்னு இருப்பாங்க, ரேணுன்னு சொல்லி வாடிவாசல் அஞ்சு பேரா? ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு. அண்ணே கொஞ்சம் உள்ள இருக்கா? சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை நோக்க மருந்தா
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு அன்பு விழாக்களை விழா சுதாகர் ரேணு பிரபு அவர்களை வருபவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக அங்கே உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
என்ன புது மாப்பிள்ளை பிரேம் இங்கிட்டு வந்திருக்காரு. என்ன சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை நோக்க மறந்த வெல்வது யார்? குளவாய்ப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை,
சீட்டு எறியுங்கள்.
குளவாய்ப்பட்டி ஜல்லிக்கட்டு குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
அந்த தண்ணி இருக்காங்க, ரொம்ப ஹீட் ஆகும்.
அண்ணே தண்ணியை தொழுகி தொழுகி இருக்கிறது ரொம்ப ஹீட் ஆகும்னே. யாரு அண்ணே தண்ணி ஊத்து வந்து ரொம்ப ஹீட்டு தான் ஏறும். என்னத்த ரைட்டு காலு வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
கொப்பம் கொப்பமா இருக்குமே.
அப்புறம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது பெண்ணை குணவை சேர்ந்தமா?
ஆண்களை விசில் சத்தமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரம்பட்டி எம் எஸ் இ வேல்பாண்டி மண்டல சார்பாக சிறப்பு பரிசு. கோவில் பண்ணை கமல் கமல்ராஜ் சார்பாக சிறப்பு பரிசு. குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்கள் சிட்டியை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள்
உங்களது கர ஓசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
ராப்பூசல் மாத்தூர் பாலு அவர்களை விழாக்குழு சார்பாக வருபவர்கள் நம்மோடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாட்டின உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கீழையூர் குரு அவர்களையும் வருக கீழையூர் குரு அவர்களையும் ராப்பூசல் ஜல்லிக்கட்டு பாலு பாலு அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே அண்ணே அண்ணே
தண்ணி ஊட்ட வேணாமே.
அண்ணே மூர்த்தி அண்ணே, மெதுவா செய்யவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெரிய கபடி மோசா இருக்கும். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
இந்த அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மார் துணையோடு எஸ் ஜஞ்சாபடியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சவுந்தர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கப்படுகிறார்கள்.
சவுந்தர் மட்டும் சொன்னா பத்தாது, புது மாப்பிள்ள. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்கள் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக பயன்படுகிற தம்பிகள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. டீம் மாடு என்னாச்சு? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கல ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட. இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ முனீஸ்வரன் துணை திருப்புவனம் முதல் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் கே சிவாகுட்டி
சிவகுடி நண்பர்களின்
நண்பர்களின் அரசன் காலை அரசன் காலையை தயார்படுத்துகிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராப்பூசல் முருகானந்த மார் பாலகுருள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அணி டி கீழையூர் குரு பாண்டுரார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அணிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வீரர்களை நோக்க வருங்க, வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்
எல்லாரும் பேராசிரியர்கள் கைதட்டு வீரரை உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கம் வருங்க, வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
எங்கிட்டு பெண்கள் கொலை விடுறது? எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருந்து செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, சூறாவளி செல்லு, குடும்பம் குளுக்கோஸ். சீட்டி அடிங்க,
கை தட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் தொடர்ந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சப்ஜெக்ட் முடியாது. நீ உட்கார்ந்து வாழ்ந்து வாங்க.
நீங்க மூணு பேருமே உட்கார்ந்துருங்க. தயவு செய்து விளையாடுற ஒன்பது பேர் அது வாட்டுக்கு விளையாடுவாங்க. ஆலோசனை சொல்லணும்னா வெளியே கூட்டி கொட்டி உட்கார வச்சு சொல்லுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
கீழையூர் குரு பாண்டவர் ராகூச முருகானந்த பாலசுர சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சிறப்பு பரிசு. கோவில் பண்ணை கமல்தாஸ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி
காஞ்சிரம்பட்டி எம் எஸ் we Velpandi மன்றார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் எல்லாருக்கு எக்கணம் இல்லை.
வீரம் எல்லாருக்கும் வீரம் இல்லை. வெற்றி பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. ஒரு மாட்டுக்காரர் ஆடாம அப்புறம் நீங்க கூட மாட்டுக்கு பேசிக்கிறாங்க.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருங்க.
முட்டாத எவ்வளவு காலுக்குள்ள முடிக்கிறீங்க, எட்டி முடி மட்டும் முடியாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆள் பிடிக்கும் பொழுது ஒரு ஆள் விட்டுட்டே மறு ஆள் பிடிக்கணும். ரெண்டு பேர் பிடிச்சீங்கன்னா மாடு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் வெளில பண்ணீங்க. அமைதியா இருக்க ரொம்ப சவுண்ட் இருக்க வந்து மாடு வெட்டி அப்படின்னு அவங்க வந்து ஆடுவாங்க. நீ கூப்பிட்டு ஆட சொல்லுவாங்க உங்களை.
வீரத்தை நிலைநாட்டுவது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஃபோர் கடைசி நான்கு நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது அண்ணே சப்ஜெக்ட்,
ஏய், நீ என்ன எடுத்துட்டு சொல்லி ஏதாவது சொல்லி அறிவிச்சு சொல்றீங்களா?
அண்ணே சப்ஜெக்ட் இருக்க மாதிரி வண்டி அடிச்சு விட்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்த்து கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
எதிர்ச்சிங்களா?
தம்பி எந்திரிச்சு வெளியே போயிட சொன்னா பத்தாம் நம்பர்.
எதிர்த்து வெளியே போய். கேட்குதா? பத்தாம் நம்பர்.
அண்ணே, இனி இதுக்கு மேல கூப்பிட்டு சொல்ல மாட்டேனே. விழா கமிட்டி ஒத்துழைப்போட பேர அனுமதியோட அறிவிச்சு விட்டுருவேன்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்த்து கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
அண்ணே எதிர்த்து
தம்பி நல்லா இருக்காரு, எந்திரிக்கிறா இல்லையா?
அண்ணே வெள்ளை போட்டு வெளியே எப்படி நேரமா உட்காந்துங்களா? வெள்ளை கோட்டுக்கு உள்ள உட்காந்தீங்கன்னா கேட்க செய்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
அண்ணே அண்ணே
வெற்றி வாய்ப்பு அறிவிக்கிறார். வெற்றி வாய்ப்பு அறிவிக்க மாட்டேன். மாடு வெற்றி வெற்றி வாய்ப்பு அறிவிக்கிறார்.
உசுரை கொடுத்து விளையாண்டுருக்கா, நீங்க எவ்வளவு ஆடிட்டு இருக்கீங்க? அண்ணே கவுசரு
ஏய் தம்பி, ஏய் இங்க வாடா. இங்க வாடா. நீ வாடா இங்க.
அண்ணே வெள்ளை வெள்ளை போட்டு
வாடா. அட வெள்ளை போட்டு வெளியே.